வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. இன்றைக்கி நைட்டி எப்படி கட் பண்ணுறதுங்கிறத நான் வந்து இது எட்டு எட்டு ஒம்பது ஒம்பது வயசு பத்து வயசு பசங்க போடுற மாதிரி அளவு எடுத்திருக்கேன். அளவு பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். என் பொண்ணுக்கு அடிக்கிறேன் நான். இதில் எல்லா அளவும் நான் போட்டு வச்சுருக்கேன், எவ்வளோ எவ்வளோ சேர்க்கணுன்ட்டு. ஹைட் வந்து உயரம் வந்து நாற்பத்தி ரெண்டு வருது அவளுக்கு. கீழே ஃபோல்ட் பண்ணணும், மேலே நம்ம ஷோல்டர் அடிக்கணும். அதனால் மூணு இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன். மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா பண்ணி நாற்பத்தஞ்சு போட்டிருக்கேன். அகலம் வந்து நம்ம கீழே எவ்வளோ சுற்றளவு வேணுமோ அந்த அளவுக்கு தான் கட் பண்ண போகிறோம். மேலே இடுப்புக்கு என்ன லீனாக இருக்கிறதுனால கம்மியாக தான் வரும். கீழே அந்த அளவுக்கு அகலம் பார்த்து வைக்கணும். அகலம் எதுவும் எழுதலை இதில். கட் பண்ணும்போது அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். டோட்டல் ஷோல்டர் பதினொன்று, பதினொன்றுனா பதினொன்று தான் வைக்கணும், சேர்க்கக்கூடாது டோட்டல் ஷோல்டர். சின்ன ஷோல்டர் மூணு இருக்குது, ஆஃப் இன்ச்சு சேர்த்து மூன்றரை வச்சுருக்கேன். பின் கழுத்து வந்து மேலோட தான் இருக்கும் நைட்டி இல்லைங்களா. உங்களுக்கு இறக்கமாக வேணுனாலும் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு ப்ளஸ் ஒன்று சேர்த்து மூணு வச்சுருக்கேன். முன் கழுத்து வந்து நாலு ப்ளஸ் ஒன்று சேர்த்து அஞ்சு வச்சுருக்கேன். கை கை அகலம் வந்து ஒன்பது இருக்குது சுற்றளவு, ஒரு இன்ச்சு சேர்த்து பத்தாக எடுத்திருக்கேன். கை உயரம் வந்து அஞ்சு, கீழே ஃபோல்ட் பண்ணவும் நம்ம ஜாயிண்ட் அடிக்கவும் சேர்த்து ஒரு இன்ச்சு சேர்த்து ஆறாக எடுத்திருக்கேன். கைக்குழி அஞ்சு, அரை இன்ச்சு சேர்த்து அஞ்சரையாக எடுத்திருக்கேன். அகலம் மட்டும் உங்களுக்கு நான் அதை கட் பண்ணும்போது நோட் பண்ணும்போது அதை எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங் எப்படிங்கிறத சொல்கிறேங்க. இப்போ துணின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மீட்ரு துணினா இது ஒன் மீட்ரு கிளாத்து. ஒன் மீட்டரை இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மீட்டராக கட் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க சரி பாதியாக. இப்போ லென்த்துக்கு வந்து நம்ம இருக்கிற லென்த்தை அப்படியே வச்சுக்குவோம். இதுக்கு அகலம் மட்டும் இப்போ கீழே அவ்வளோ அகலம் அதுக்கு பசங்களுக்கு தேவைப்படாது. பெரியவங்களாக இருந்தால் நான் எவ்வளோ அகலம் வேணுமோ அவ்வளோ அகலம் வைக்கலாம். சின்ன பசங்கிறதுனால அகலம் தேவைப்படாது. நான் ஒரு அளவாக இப்போ வச்சுருக்க பேப்பரில். இப்போ இங்கேருந்து டோட்டல் ஷோல்டர் இந்த மார்க் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது வந்து அகலம். இப்போ டோட்டல் ஷோல்டருக்கு இங்கேருந்து இங்கே பதினொன்று வருது நமக்கு. அதில் பாதி அஞ்சரை தான் எடுக்கணும். இங்கேருந்து இங்கே அஞ்சரை, அந்த அஞ்சரையிலேருந்து சின்ன ஷோல்டருக்கு மூன்றரை.
மீதி ரெண்டு தான் கழுத்துக்கு வரும். போதும், சின்ன பசங்க தானே, அதுவே உங்களுக்கு அவங்களுக்கு அகலம் போதும். முன் கழுத்து நாலு ப்ளஸ் ஒன்று சேர்த்துருக்கேன், அஞ்சு. பேக்குக்கும் போட்டுக்கோங்க. பே பின் கழுத்து வந்து மூணு தான் போட்டிருக்கேன். ரெண்டு ப்ளஸ் ஒன்று சேர்த்துருக்கேன், மூணு தான். நீங்கள் ரவுண்டு வேணுனாலும் போட்டுக்கலாம், பாவா வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் ஃப்ரண்ட்டுக்கு பா வைக்கிறேன், பேக்கில் ரவுண்டு வச்சுருக்கேன். இதுதான் அகலத்தோட கோடு. கொஞ்சம் இழுத்து வைக்கிறேன், உங்களுக்கு அப்போ தான் மார்க் போடும்போது தெரியும். கைக்குழி, இந்த ஷோல்டர்லேருந்து கைக்குழி இழுக்கிறேன். இழுத்து இதை மார்க் போட்டுக்கோங்க. இதை இப்போ இந்த ரவுண்டு ஷேப் போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த இடம் டைட்டாக வேணும் இடுப்புக்கிட்ட, அதனால் இந்த இடத்துல ஒன் இன்ச்சுக்கு ஒரு கோடு நல்லா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வளைச்சி சுடிதார் டாப் மாதிரியே தாங்க வரும். லென்த்தி அவ்வளோதான், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணுறது தான். ஃப்ரண்ட்டுக்கு பா வச்சுருக்கேன்னா பேக்கில் ரவுண்டு வச்சுருக்கேன். இங்கேருந்து இது வரைக்கும் ஹைட்டு, இது வந்து அகலம், இது அகலம், இது ஹைட்டு. இங்கேருந்து பாருங்கள், இந்த கார்னர்லேருந்து இது வரைக்கும் மட்டும் டோட்டல் ஷோல்டர். டோட்டல் ஷோல்டரில் பாதி எடுக்கணும், ஏன்னா நம்ம மடித்து வச்சுருக்கோம் ரெண்டையும் சேர்த்து, அதனால் பாதி அளவுக்கு தான் எடுக்கணும். பதினொன்னா அஞ்சரை எடுத்தால் போதும், ரெண்டு பக்கமும் பதினொன்று வந்துடும். அது சின்ன ஷோல்டர் வந்து மூன்றரை போட்டிருக்கேன். நீங்கள் அஞ்சரை எடுக்கிறீங்கல்ல, அஞ்சரையிலேருந்து அந்த டேப் எடுக்காதீங்க. இப்படி வச்சு அஞ்சரை மார்க் போட்டால் அப்படியே வச்சு மூன்றரைக்கு மார்க் பண்ணிடுங்க. எடுத்தீங்கன்னா நெக்கு மூன்றரை வந்துடும், ஷோல்டர் ரெண்டு தான் வரும் உங்களுக்கு. ஷோல்டர் ரொம்ப சின்னதாக போயிடும் அப்புறம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. டேப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அளவு மாறிடும். டேப் எடுக்காமல் அப்படியே மூன்றரைக்கு சின்ன ஷோல்டருக்கு மார்க் போட்டுக்கோங்க. நெக்கு ரெண்டு வரும் ஆட்டோமேட்டிக்காக.
இது வந்து கைக்குழி அஞ்சரை அஞ்சரைக்கு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த இடம் இடுப்புக்கிட்ட இங்கே நம்ம அளவு அகலம் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த பாடி ஷேப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சதுங்க நைட்டி. இது சைடில் வர கிளாத் எடுத்து கைக்கு கட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை கட் பண்ணி எப்போவுமே க்ளோஸாக இருக்கிறது நம்ம சைடு இருக்கணுங்க. ஏன்னா ஓப்பன் நம்ம பக்கம் வந்துட்டா பிட்டு பிட்டாக போயிடும், நாலு பிட்டாக வந்துடும். இது நம்ம ரெண்டு பிட்டாக கிடைக்கிறது நாலு பிட்டாக போயிடும். அப்புறம் எல்லா இடமும் ஜாயிண்ட் அடிக்கிற மாதிரி வந்துடும். இது பாருங்கள், ரெண்டுமே க்ளோஸ் தான் போட்டிருக்கேன். எனக்கு நம்ம சைடு க்ளோஸாக இருக்கணும். நம்ம எப்போ நின்று மார்க் போடுறோன்னா நம்ம சைடில் க்ளோஸாக இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சைடு கட் பண்ணிக்குவோம். ரெண்டு மீட்ரு துணி சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு துணி சேர்த்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துக்குவோம். முன்னாடி நீங்கள் ஓப்பன் வேணும் ஜிப்பு வைக்கிறதா இருந்தால் கட் பண்ணிவிட்டு ஜிப்பு வச்சுக்கலாம். சென்டர் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. முன்னாடி நெக்கெல்லாம் அடிச்சுட்டு கூட வைக்கலாம் ஜிப்பு. இப்போ இந்த நெக்கு வெட்டும்போது ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக பிரிச்சுக்கோங்க. ஏன்னா பேக் வந்து தூக்கலாக இருக்கும். ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிட்டு வெட்டினீங்கன்னா ரெண்டு நெக்கும் ஒரே ஹைட்டுக்கு வந்துடும். நான் ஏன் பா வச்சுருக்கேன்னா ஓப்பன் பண்ணி ஜிப்பு வைக்க ஈஸியாக இருக்கும்னு பா வச்சுருக்கேன். ரவுண்டுன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அந்த வளைஞ்சு ஜிப்பு வைக்கிறது கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் ஃபஸ்ட்டு அடிக்கும்போது இந்த மாதிரி வச்சு அடிங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு. கழுத்தெல்லாம் அடிச்சுட்டு ஷோல்டர் அடிச்சுட்டு ஃப்ரண்ட்டு ஓப்பன் பண்ணி ஃப்ரண்ட்டில் ஜிப்பை வச்சுட்டு அப்புறமா சைடு அடிக்கணும். கையெல்லாம் வச்சு சைடு எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் ஜிப்பு வைக்கிறதுனா உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஃபஸ்ட்டு கழுத்து அடிச்சுக்கோங்க ரெண்டு பக்கமும். அடிச்சுட்டு கழுத்து ஷோல்டர் அடிக்கலைன்னா கூட ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து சென்டரில் எவ்வளோ தூரம் ஜிப்பு இருக்குதுன்னு பார்த்து அதை கட் பண்ணி ஜிப்பு வச்சுட்டு கூட நீங்கள் ஷோல்டர் அடிக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த துணி இல்லைன்னா அந்தாண்ட மாட்டி இந்தாண்ட மாட்டி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா கிராஸ் வெட்டணும் இல்லைங்களா, இதை வந்து நம்ம கைக்கு கட் பண்ணிக்கிறோம்.
சின்ன பசங்களாக இருந்தால் நீங்கள் வந்து ஜிப்பு வைக்க வேண்டியது கூட இல்லை, அப்படியே இப்போல்லாம் தலையோடு மாட்டுறாங்க இல்லைங்களா நைட்டி, அந்த மாதிரி கூட மாட்டிக்கலாம். நெக்கு ரெண்டு பக்கமும் ஒரே அளவாக வச்சுட்டிங்கன்னா அப்படியே மாட்டிக்கலாம். இப்போ இந்த பீஸ் பாருங்கள் வெட்டியிருக்கேன். இதை ஷேப் பண்ணிக்குவோம். கையை கையை வந்து கீழே ஃபோல்ட் பண்ணணும். நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்புறமா வைக்கணும். இங்கே வச்சு அடிச்சுக்கணும். இதை அடிச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நெக் அடிச்சுக்கோங்க. நெக் அடிச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் சென்டரில் ஜிப்பு வைக்கிறதா இருந்தால் ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஜிப்பு வச்சு அடித்ததுக்கப்புறமா ஷோல்ட்ரு அடிங்க. ஷோல்ட்ரு அடிச்சுட்டு கை வச்சு அடிங்க. கை அடிச்சுட்டா அப்புறம் சைடு அடிக்கிறது தான் லாஸ்ட் வரைக்கும் அடிக்கலாம். கீழே அப்புறமா கூட லாஸ்ட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். சைடு அடிச்சுட்டு கூட நீங்கள் ஃபோல்ட் பண்ணலாம். அவ்வளோதாங்க, ஈஸி நைட்டி. இப்போ துணியில் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத நான் காட்டுறேன்.
Audio Jungle. Audio Jungle.